அது ஏனென்று கேட்டா எங்களுக்கும் ஒரு பயம் இருக்கு. இது மாறிக்கறி குஸ்தி தான் தெரியுமோ, உண்மையில இருக்கு. எல்லா டாக்டரும் ஒரு சில பேர் அவருக்கு கை வச்ச மாதிரி எங்களுக்கும் நடக்க சாத்தியக்கூறு இருக்கு.
அது நம்ப மாட்டோம், நாங்கள் நம்ப மாட்டோம்.
நம்புறீங்களா?
அந்த டாக்டர் வர வேணும்.
வராங்களே, இப்போ எங்கே போய் எங்கே வராங்க, இங்கே தான் வரணும், அந்த அங்கே தான் போகணும். ரெண்டாலும் இப்படியான டாக்டரை தான் எங்களை பார்க்க போகிறாங்க. ஆனால் அதுக்காக நாங்கள் எந்த டாக்டரையும் நாங்கள் பகையாக நினைக்கல. ஆனால் ஹாஸ்பிட்டலில் போக கொஞ்சம் பயம்தான்.
பயமா இருக்குது ஹாஸ்பிட்டலுக்கு போகவே.
அரசியல்வாதியா அவருக்கு ஓட் கேட்டாருண்டா அவருக்கு ஆதரவு கொடுக்குறதுல பிரச்சனை இல்லை.
சோசியல் மீடியாவில் சரி, நிறைய இடங்களில் நாங்கள் பேப்பர்கள் எல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கிறது. வந்தால் டாக்டராக வரணும், இல்லாட்டி ஒரு அரசியல்வாதியாக இவரை கொண்டு வரணும்னு சொல்லி மக்கள் விரும்பினோம். இதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
அவர் ஹாஸ்பிட்டலில் வந்து இயங்கணும், டாக்டராக இருக்கணும். சாவகச்சேரி ஹாஸ்பிட்டல் வந்து அவர்கிட்ட இதெல்லாம் முன்னேற்றம் இருக்குது. அவர் வந்து ஹாஸ்பிட்டலில் செய்கிறதுக்கு அனுமதி கொடுங்களோழிய அவரை வந்து கூட்டிக் கொண்டு போவக்கு நாங்கள் ஆர்ப்பாட்டத்தில் செய்த அர்த்தம் இல்லாமல் போகும். இதுன்னு சொன்னால் எங்களை போராளி மக்களுக்கு வந்து கேட்டிருக்கு, போராட்டம் என்றால் என்ன அர்த்தம்? ஜனாதிபதி கூப்பிட்டது இவரை தன்னோட கதைக்கிறதுக்கு தான் நேரடியாக கூப்பிட்டவர். அப்போ அதை கதைச்சு அவரை திருப்பியும் இங்கே அனுப்பணும். அதுக்கு டாக்டர்த்தை வந்து சொல்லியிருக்கார் போல, திருப்பியும் அனுப்ப சொல்லி தான் கேட்டிருக்கு. அப்படி தான் கேள்விப்பட்டேன், பேப்பரில் வரே இல்லை சரியா. அது கொஞ்சம் விட போட்டிருக்கார் பேப்பரில், நான் பேப்பர் பார்க்குறேன். நான் ஆனபடியாக அவர் வந்து வைத்தியசாலையில் இயங்க வேணும். அவர் இல்லைன்றால் மாற்றங்கள் ஏற்படும். இதால் வந்து எங்களுக்கு பாதிப்பு வந்து ஒரு நோயாளி வந்து புறப்பச்சா காசு கொடுத்து செய்யலாம். இட வசதி இல்லாதவனும் போகிற ஹாஸ்பிட்டல், அரசாங்க ஹாஸ்பிட்டல்னு சொல்கிற பெரிய ஆஸ்பத்திரிக்கு அனுப்ப தேவையில்லை. இங்கே எல்லாம் இயங்கலாம், சகல வசதியும் இருக்குது. என்ன குறை இருக்குது? ஆனபடியாக திரும்ப வாரேன்னு சொல்லிட்டு போனவர் அவற்றை முடிவொன்றேயும் காணல. பைக் ஸ்டாண்டாக இருக்கு உங்களுக்கு. இருபத்தஞ்சு டாக்டர் இருந்து என்ன செய்திருக்கீங்க? என்ன செய்திருக்கீங்க? நான் பைக் ஸ்டாண்டாக இருக்கேன், நோயாளியை பராமரிக்கிறேன், அந்த ஹாஸ்பிட்டலில் பராமரிச்சிருக்கேன். பிரச்சனை உங்களுக்கு போது நான் அஞ்சு அஞ்சு நாள் தொடர்ந்து நின்றேன், பேருந்து மூன்று நாள் தொடர்ந்து நின்றேன், எட்டு நாள் வேலை செய்திருக்கேன். நான் பெரிய ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிறேன், இருபத்தஞ்சி வருஷமாக செய்கிறேன். நான் வீடுகளில் போய் பை பஸ் ஸ்டாண்டாக பார்க்குறது. நான் ஒரு கூலி தொழிலாளி. அப்போ நீங்கள் வந்து நாளைக்கு என்ன ஒரு மகனை கண்டுருக்க, இந்த சீரியஸ் டாக்டர் இல்லைண்டா எங்கே கொண்டு வர போகிறதுக்குள்ள நான் புள்ள முடிஞ்சிடும். புள்ள புள்ள முடிஞ்ச பெரிய ஹாஸ்பிட்டலில் போய் எனக்கு கியூவில் நிற்கிறது, ஏன் டாக்டர் சண்டைக்கு போகிறது. நாங்கள் மக்கள்லாம் ஒத்துழைப்பு. திரும்பவும் டாக்டர் வருவரன் நான் சொல்லிட்டு போனவர்கள் அரசியல் பண்ணாங்க. அரசியல் கூட அரசியல் எல்லாம் கட்சி கட்சி என்று அந்த க எங்களுக்கு தேவையில்லை, அது அப்பாற்பட்ட விஷயம். இவர் வந்து சேவை செய்ய வேணும். சாவச்சேரி என்ற ஹாஸ்பிட்டல் மக்களுக்கு சேவை செய்யும். அவர் எந்த இடத்துலையும் செய்யலாம், அது நிர்வாகம் சரியாக இருக்கும். அவர் வெளி மாவட்டத்திலும் செய்தாலும் அதே மக்களுக்கு நிர்வாகம் செய்து கொண்டு இருக்கணும் ஒழிய ஹாஸ்பிட்டல் வந்து தனிப்பட்ட முறையில் செய்கிறார், இயங்கலாம். டாக்டர் மேலே ஒற்றுமையாக இருந்து டாக்டர் தான் கடவுள், அவர் தான் இறைவன், அவர் தான் ஒரு உயிரை பாதுகாக்கிறது, கடவுளுக்கு சமன். அப்போ அதை தான் செய்யணும் ஒழிய மற்றும்படி ஒன்றும் செய்யலாது. ரணில் கதைச்சது என்னென்று எங்களுக்கு இன்னும் சரியா தெரியல. நீங்கள் போட்டு காட்டணும்.
மக்களுக்கு எடுத்து காட்டணும். இல்லைன்னா அந்த ஆர்ப்பாட்டம் தோல்வி, வெற்றி என்றது இல்லை. ஏதோ ஆர்ப்பாட்டத்துக்கு தினம் பெற அது மக்கள் அதான் சொல்லி கொண்டிருக்கிறேன். இப்போ நான் நேற்று ஒரு ஆளோட காய்ச்சல் போராட்டம் கைவிடப்பட்ட மாதிரி தான் கிடக்கு.
புதுசாக ஒரு டாக்டரா வந்திருக்கிறார்.
புதுசாக ஒரு ஆளை போட்டு தான் உங்கள் இயங்குது. ஐங்கரன் நேசன் ஒரு இன்ஜினியராக கொடுத்துருக்காரு போல. அது பத்தரை மணிக்கு வரைக்கும் நான் அதில் நின்று பார்த்தேன், கொண்டாந்து இறக்கி இருக்கிறேன். இப்போ கொஞ்சம் மாற்றம் மட்டும் செய்து கொண்டு இருக்கிறேன். திடீர்னு மாற்றத்தை செய்து அவரை மடக்கி வேறு இடத்துக்கு மாற்றலாம்ன்ற ஒரு பிளான் பண்ணால் டாக்டராக வந்தால் வருவன், இல்லைன்னா கூலி தொழிலாளியாக தான் பெறுவேன். தனக்கு அரசியலும் பண்ணால் ஒன்றும் பண்ணாண்டு. ஏன்னா நாலு கருத்துக்கள், நாலு பேர், நாலு மக்கள் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவினா. அவர் அரசியலுக்கு விரும்ப மாட்டேன். தானும் வந்து உங்களோட ஒரு கூலி தொழிலாளியாக இருக்கிறேன், இல்லைன்னா டாக்டர் இந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து வரையும் தூக்கி எறியணும். அவர் வந்தபடியே தான் இந்த இன்ஜின் காணா போனது, பிடிக்கப்பட்டது. இன்னும் சரியான நிரூபிக்கையில். அதே நேரத்தில் இவருக்கு உள்ளுக்கு பூந்து அடித்தது போல தானே. ஒரு டாக்டருக்கு ஒரு டாக்டர் மாதிரி சேர்ந்து அடித்தது போல தானே. அடிச்சு என்னதை காண போறீங்க? ஆனபடியா அதே டாக்டர் தான் திரும்பி வரணும்னு சொல்லிட்டேன்.
இப்ப புது டாக்டரை கொண்டு வந்து விட்டுருக்கினாம்.
ஆ
இப்ப தற்காலிகமாக உடனே நல்ல நல்ல விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறான்.
ஆ
அஹ் கடைசி வரைக்கும் எப்படி செய்யணும்னு சொல்லி நம்புறீங்களா?
அது நம்ப மாட்டோம், நாங்கள் நம்ப மாட்டோம். அந்த டாக்டர் வர வேணும். அர்ச்சனா டாக்டர் தான் எங்களுக்கு தேவை, மற்ற வேண்ட கதை நீ தேவையில்லை. அவர் இருந்தால் இங்கே தியேட்டர் இயங்கும், அவர் இல்லைன்னா தியேட்டர் எங்க. இப்போ நல்ல மாதிரி செய்வினோம். ஏன் அங்கெல்லாம் ஊழல் போய்கொண்டிருக்கும், பழைய வழி போய்கொண்டிருக்கும்.
பழைய வழி.
இது பழையாறு கணக்க தெரியும்.
இந்த போராட்டம் செய்து அவர் இன்னும் வரே இல்லை. இந்த போராட்டத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
வர இல்லை. அது கவலையாக தான் இருக்குது. அவர் இன்னும் வர இல்லையே என்று கவலையாக தான் இருக்குது. என்ன முடிவெடுக்கணுமோ அது எங்களுக்கு தெரியாதானே. வந்து எல்லாரும் ஒற்றுமையாக எல்லாருக்கும் நல்ல வைத்தியம் கிடைக்கணும். எங்களுக்கு காசு கொடுத்து செய்கிறதுக்கு வசதி இல்லை. அப்படியா இப்போ இப்படி ஒரு நல்ல வைத்தியம் இருந்தால் எல்லாருக்கும். யாழ்ப்பாணம் போகத்தானும் எங்களுக்கு கஷ்டம்தானே, நெடுக போய் வர பஸ் காசு எல்லாம். அப்போ இங்கேயே எல்லாம் நடந்துதாண்டா எல்லாருக்கும் நல்லது தானே.
இப்ப அவர் டாக்டரா வர இல்லாத பட்சத்துல ஒரு அரசியல் நின்றா இருந்தா உங்களோட ஆதரவு எப்படி இருக்கும் அம்மா?
ஆ எங்களால் ஏன் ஆதரவு செய்வோம்.
ஓகே, சரி அம்மா, நன்றி.
அதான் எல்லா வசதியும் இருக்கு, ஒன்றும் செய்கிறே இல்லை இவ. அந்த மருந்தை பண்ணி எல்லாம் ப்ரைவேட் முடிஞ்சால் ப்ரைவேட்டாக பண்ணுவோம் என்று சொல்லுவேன். அண்டை போன நான் போன நாலாம் தேதி போனேன்னா சுகர் கூட நிற்குது. எல்லா குளுசையும் கூட்டி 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 ஒன்று ஒன்று தந்தவ வந்து கூட்டி கூட்டி இவ ரெண்டு குளுசு சுகர் கூட்டி தந்தவ. அப்போ வேறு இடத்த காட்டுங்கோ கொள்ளுங்கோ ஒன்றுமே சொல்ல இல்லை. இதைத்தான் தந்து விட்டு அள்ளி சாப்பாடு மாதிரி குளுசை கொண்டு வந்தேன்.
இப்ப உள்ள டாக்டர் போதுமா நினைக்கிறீங்களா, இல்லாட்டி அவர் தான் வரணும்னு விரும்புறீங்களா?
அதான் அர்ச்சனா.
அர்ச்சுனா வந்தால் நல்லா. என்ன எனக்கு வருத்தத்துக்கு ஐயா எல்லாரும் எல்லாம் டெஸ்ட் பண்ணி பார்க்குறான் என்ன இல்லை. இவன் இப்படி பாராட்டி பிறகு என்ன
டாக்டர்ன்றது எங்களை என்ன என்ன உங்களுக்கு வருத்தம் இருக்குது, என்னென்ன வருத்தம் இருக்குன்னா அன்பு ஆதரவாக கேட்கணும். முக்கியம் அன்பு.
ஓ அன்பு.
அதில் எல்லா டாக்டரையும் நான் கூட நான் தலையில் மரம் விழுந்து போயிருந்தேன். ஒரு டாக்டர்கிட்ட பேர் தெரியல, நல்லா பார்த்தவர். என்ன ரெண்டு நாள் வாட்டில் வச்சு நல்லா தான் பார்க்க எல்லாரையும் கூடான்னு சொல்லலாம் தானே, நல்லா பார்த்தவர். இதுக்குள்ளே இவ்வளவு பிள்ளைகள் இருக்கட்டும் எங்களுக்கு தெரியாதானே.
அன்பா கதைச்சாலே முக்காவாசி வருத்தம் தீர்ந்துரும்.
தீந்திரம். நோயாளிக்கு முதல் தேவை அன்பு தான். நான் இன்னும் நான் கேம்பஸில் பெரிய போர்டிங் வச்சிருந்தேன்னா என்னோட இருந்த பிள்ளைகளுக்கு எல்லாம் சொல்லுவேன், எந்த நோயாளியும் வெறுத்து பேசாதீங்க பிள்ளைகள், வெறுத்து பேசாதீங்க, அன்பு தான் முக்கியம் எடுக்க சொல்லுவேன் நான்.
டாக்டர் ஆக்குறதும் அரசியல்வாதி தான், அவர் அரசியல்வாதி ஆக்குறதும் அரசியல்வாதி தான். ஏன்னு கேட்டா நாடாளுமன்றம் அவர் என்ன முடிவெடுத்தவர்? ஒரு முடிவு எடுக்கலையே. அவர் என்ன கேட்டவர்? மக்களுக்கு நல்லதை செய்யப்படுங்கோ. எல்லாருலேயும் பிள்ளை சொல்லல அவர், நானும் பிள்ளை சொல்லல. என்று கேட்டா மக்களுக்கு நல்லதை செய்ய தான் கேட்கிறார். என்ன கேட்டா ஒரு தியேட்டர் ரூம் வேணும், இங்கே இருந்து உயிர் அங்கே போகிற ஒரு ஆக்சிடென்ட் நடந்துட்டா இங்கே அங்கே போகிற உயிர் போகுது, அதை இங்கே தியேட்டர் ரூமை மாற்றுங்கோ, நல்ல விஷயம் தான் கேட்டிருக்கிறார். ஒரு டாக்டர் வந்து அடிச்சிருக்கிறார் அவருக்கு.
ம்.
அப்போ அதெல்லாம் வடிவா அங்கே வழியாக ஆக இல்லையா? சரியோ, கொழும்புல வேற பற்றி தவறாக நினைச்சு கொண்டிருக்கிறேன். ஒரு டாக்டராக இருந்தாலும் ஒரு ஆளுக்கு கை வைக்கிறதுக்கு ஒருத்தருக்கு உரிமை இல்லை. அது வந்து சட்டப்படி தான் அது நடக்கணும். அப்படி டாக்டர் இருந்தா டாக்டருக்கு அடிக்கணும், நான் பக்கத்து ஒரு ஆளுக்கு அடிக்கிறேன்டா எனக்கு உரிமை இல்லை. அப்போ அதெல்லாம் செய்தது அவர் டாக்டராக இருந்தாலும் டாக்டருக்கு செய்தது பிழை. இப்போ நாங்கள் வந்து ஒரு நெஞ்சுக்க குத்துது ஏதாவது சின்ன ஒரு வருத்தம் மட்டும் சொல்லி போனால் அவருக்கு செய்த மாதிரி எங்கள் நடக்கான்றதுக்கு சாத்தியக்கூறு இல்லை. கன நேரம் போகாது. ஏனென்று கேட்டா எங்களுக்கும் ஒரு பயம் இருக்கு, எது மாறிக்கறி குஸ்தி தான் தெரியுமோ, உண்மையில இருக்கு. எல்லா டாக்டரும் ஒரு சில பேர் அவருக்கு கை வச்ச மாதிரி எங்களுக்கும் நடக்க சாத்தியக்கூறு இருக்கு.
இப்போ குளிச்சல் எடுக்க போனால் அப்புறம் கடமைங்க இதில் கொண்டு போனாலும் கொஞ்சம் பயமே இருக்குது, என்னென்ன செய்கிறாங்களோ. இப்போ என்னடா அப்போ அர்ச்சனா டாக்டருக்காக எல்லாரும் வாதாடி கொண்டு இருக்கிறாங்களே, அவனுக்காக வாதாடி போட்டு இப்போ எங்கன்ட்ட வராங்களே, இப்போ எங்கே போய் எங்கே வராங்க, இங்கே தான் வரணும் என்று இங்கே தான் போகணும். ரெண்டாலும் இப்படியான டாக்டரை தான் எங்களுக்கு பார்க்க போகிறாரு. ஆனால் அதுக்காக நாங்கள் எந்த டாக்டரையும் நாங்கள் பகையாக நினைக்கல. ஆனால் எது ஹாஸ்பிட்டலில் போக கொஞ்சம் பயம்தான்.
பயமா இருக்குது ஹாஸ்பிட்டலுக்கு போகவே.
அ அன் அன்றைய நடந்த போராட்டம் வந்து நாங்கள் தோல்வி நினைக்கல. ஏனென்றால் அன்றைய நடந்த போராட்டத்தால் தான் இன்றைக்கு வந்து அந்த பார்லிமெண்ட்டில் வந்து இந்த இந்த விஷயம் வந்து கதை கதைச்சிருக்கணும். அதால தான் உடனடியாக வந்து அதுக்குரிய மிஷினும் வந்து இப்போ வந்திருக்கு. அப்போ இதுதான் எங்களோட முதல் வெற்றி. இந்த சாவகச்சேரியில் வந்து இத்தனை காலமாக வந்து இப்படியான உண்மைகள் வந்து மறைக்கப்பட்டிருக்கு. அது வந்து இந்த டாக்டர் அர்ச்சனா மூலமாக தான் இது வெளியாக வந்திருக்கு. அப்போ அதால் வந்து இப்படியான டாக்டர்ஸ் மேலே வாரதால தான் வந்து சமூகத்தில் இருக்க பிரச்சனைகள் வந்து இன்னும் வெளி வெளியாக வரும்.
திடீரென்று ஹாஸ்பிட்டலை டெவலப் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. இது நீடிக்குமா நினைக்கிறீங்களா, இல்லாட்டி இப்போ என்ன தற்காலிகமாக இப்படி செய்யணும்னு நினைக்கிறீங்களா?
இது வந்து நீடிக்கும்னு சொல்ல இயலாது, தற்காலிகம்னு சொல்ல இயலாது. ஏனென்றால் இப்போ இந்த பிரச்சனை வந்தபடியாக தான் இப்படியான மாற்றம் வந்தது. இது தொடர்ந்து நடக்காது, குறிப்ப குறிப்பிட்ட காலம் மட்டும்தான் நடக்கும். இந்த டாக்டர் அர்ச்சனா மாதிரி டாக்டர்ஸ் மாதிரி இருந்தால் தான் அது சாத்தியப்படும்.
தொடர்ந்து நடக்கிறதுக்கு சாத்தியம் இருக்கு.
இப்போ இப்போ டாக்டர் அர்ச்சனாவை அர்ச்சனா அவரை வந்து கொழும்பு கூப்பிட்டுருக்கணும். இப்போ அதுக்கு பதிலாக இப்போ வேற ஒரு ஆளை போட்டிருக்கணும். இவரும் வந்து தொடர்ந்து கனகாலமாக செய்வாரோ தெரியல. இப்போ உதாரணமாக வந்து நூறு நல்லவர்கள் நூறு கெட்டவர்கள் இருக்கிற இடத்துல வந்து ஒரு நல்லவர் இருந்தால் அவரும் கெட்டவராகத்தான் இருப்ப கெட்டவராகத்தான் இந்த சமூகத்துக்கு தெரியும்.
ஓ,
அதே மாதிரி தான் இவ்வளோ காலம் இருந்த டாக்டர்ஸ் மேர் அவலா அவலாவரும் ஏதோ ஒரு விதத்தில் வந்து
கெட்டவர்களா தெரியணும்.
கெட்டவர்களாக தெரியணும். இப்போ அதில் வந்து இப்போ இவர் வந்து இப்போ இப்போ இவரை வந்து இந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து எடுத்துட்டோம். இப்போ அவருக்கு வேற ஒருத்தர் வந்து இருக்கார். இப்போ இப்போ சமூகத்தில் வந்து இந்த பிரச்சனை இருக்கிறபடியாக தான் இப்போ வந்து ஜெனரேட்டர் அப்படியான விஷயங்களை கொண்டு வந்திருக்கணும். இதே இன்னொரு கொஞ்ச காலம் போக அது அப்படியே படிப்படியாக குறைஞ்சிடும்.
இவர் டாக்டராக வரையில்லாத சந்தர்ப்பத்தில் நாளைக்கு ஒரு அரசியல் ரீதியாக ஒரு கட்சியில போட்டியிட்டாலும் அரசியல் ரீதியாக வந்து உங்கள்ட்ட ஆதரவை கேட்டால் நீங்க உங்களோட செயற்பாடு எப்படி அமையும், என்ன செய்வீங்க?
நிச்சயமாக அதுக்குரிய ஆதரவு கொடுப்போம். ஏனென்றால் இவ்வளோ காலத்தில் இருக்கிற சில சில எம்பிமார் வந்து தங்களுடைய வேலையில் சரியாக செய்கிறதும் இல்லை. இப்போ உதாரணமாக சொல்ல போனால் எத்தனையோ எம்பிமார் வந்து போயிருக்கணும். அந்த எம்பிமார் நினச்சிருந்தா இந்த பிரச்சனைக்கு உடனே தீர்வு கண்டிருக்கலாம். அவையில் வந்து அதை பார்த்துட்டு போய் மக்கள் வந்து போராட்டத்துக்கு இறங்கின வழியாக தான் அது வந்து சாத்தியப்பட்டிருக்கு.
ஓ,
இப்போ அவையில் முத முதலே அது அந்த பிரச்சனையில மக்கள் பக்கம் நிற்கிற இருந்தால் அவை முதலே மக்கள் பிரச்சனையை இனம் கண் கண்டு செய்திருக்கணும், தீர்த்திருக்கலாம்.
இத்தனைக்கு தீர்த்து இருக்கலாம்,
டக்ளஸ் தேவானந்தா கூட அன்றைக்கு வந்திருந்தார். அவர் நினைச்சிருந்தா வந்து இதை இந்த பிரச்சனையை எப்பயோ முடிச்சிருக்கலாம்.
ஓகே, சரியா, நன்றி.
ஓகே.
நன்றி நன்றி. டாக்டர் அர்ச்சுனா உங்களை டாக்டரா திரும்பி வரணும்னு ஆசைப்படுறீங்களா, இல்லாட்டி அரசியல்வாதியா வர வரணும்னு ஆசைப்படுறீங்களா?
டாக்டர் அவர் வந்து செய்த விதங்கள் எல்லாம் நல்லதாக இருக்கிறபடியே அவர் விரும்பத்தக்கது. ஆனால் பொது சனங்களுக்கு அவரை பிடிச்சு கொண்டது விரும்பினா வேண்டாம் என்று சொல்கிறதுக்கு ஆஸ்பத்திரிக்கு வேலை செய்கிறதுக்கு தான் பிடிக்க இல்லையே ஒழிய மற்றும்படி பொது சனம் எல்லாம் அவரை ஓகே தான்.
அதை நிறைய பேர் விரும்புகிறோம்.
இப்ப அவர் அரசியலுக்கு வந்தா நீங்க ஆதரிப்பீங்களா?
அது அந்த நேர இதுகளை பார்த்துட்டு விருப்பமண்டா விருப்பமண்டு செய்யலாம், அவருக்கு செய்ய வந்து செய்யலாம். வெறுவரண்ட மாதிரி தான் கன பேர் சொல்லினோம். ஆனால் அங்கே விடாயினமண்டும் கதைக்கினோம். எது உண்மையண்டு தெரியாது.
நீங்க அவரை அரசியல்வாதியா வரணும்னு சொல்லி விரும்புறீங்களா, இல்லாட்டி டாக்டராவே திருப்பி வந்து வேலை செய்யணும்னு விரும்புறீங்களா?
டாக்டராகவே இருக்கிற நல்லா நினைக்கிறேன். ஏன்டா அரசியல்வாதி ஏன்டா அவர் இருக்கிறத பொறுப்பை விட அவர் வந்து சாவச்சேரியில் நல்ல சாவச்சேரி ஹாஸ்பிட்டல் நல்லா இருக்கணும்னு தான் அவர் தொடங்கினவர். அரசியல்வாதியாக வழிகிட்டா அவர் வந்து கணக்கு பிரச்சனையெல்லாம் சொல் பண்ண வேண்டியது. ஆனால் டாக்டராகவே இருந்தால் சாவச்சேரி அந்த சாவச்சேரின்ற அந்த ஹாஸ்பிட்டலில் பிரச்சனையை மட்டும் அவர் நல்லா ஃபோக்கஸாக அதை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி நல்ல நிலைமைக்கு கொண்டு வரக்கூடியதாக இருக்கும். அதால் டாக்டராகவே இருக்கிறது நல்ல நினைக்கிறேன். என் அரசியல்வாதி என்று வழி கிடைக்கல கணக்கு பிரச்சனையெல்லாம் அவருக்கு வரும்.
ஓகே, இப்ப அரசியல்வாதியா வந்தா ஆதரவு எப்படி இருக்கும்?
அரசியல்வாதியாக அவருக்கு ஓட்டு கேட்டாருண்டா அவருக்கு ஆதரவு கொடுக்குறதுல பிரச்சனை இல்லை, அது ஓகே கொடுக்கலாம். ஆனால் அந்த அவர் வலிக்கிட்ட நோக்கத்தை தவிர நோக்கத்தை விட்டுட்டு வெளியில் போகிற மாதிரி இருக்கும். அதுதான்.
ஓகே, சரியா.
ஓகே.